ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து morning ரொட்டீன் vlog போடுங்கக்கா அப்படின்னீங்க. உங்களுக்காக நான் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இன்றைக்கி காலையில் ஒரு டீ குடிக்கிற வரைக்கும் எடுத்திருக்கோம். எங்கள் வீட்டில் டெய்லி எப்போவுமே நடக்கிற விஷயம், டெய்லி காலையில் ரொட்டீனாக நடக்கிற விஷயந்தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவாக எடுத்திருக்கேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நிறைய பேர் சிரமப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இப்போ 7 மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. வீடியோ நேற்று கொஞ்சம் நான் போட்ட என்னுடைய வீட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து என்னால் வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு கமெண்டு, நெகட்டிவ் கமெண்டு, உங்களுக்கு மட்டும் இப்போ கை வலிக்கும், மற்றவங்க வீடியோலாம் எடுத்து போடுறீங்களே அப்படின்ட்டு. இப்படி என்னால் முடியலைன்னா அது நான் கன்சீவாக இருக்கிறதுனால மூச்சு திணறல் வரும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் பேச முடியாது, அதனால தான். சரி, எதுக்கு நம்ம நெகட்டிவ் பற்றி பேசிக்கிட்டு வாங்க ரொட்டீன் விளாக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் morning, காலை வணக்கம். நிறைய பேர் morning vlog போடுங்கக்கா. நீங்கள் நான் இப்போ தான் எந்திரிச்சிட்டேன் 6 மணிக்கெலாம். இது வந்து மெயின் கேட்டில் கோலம் போட்டிருக்கேன், தெளிச்சு மெயின் கேட்டில் கோலம் போட்டாச்சு, நான் தான் போட்டிருக்கேன். பாருங்க, இது நம்ம வீட்டு வாசல். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கலர் கோலம் போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? வந்து பசங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுறேன். லைட்டு போட்டால் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டாங்க. தூங்குறியாடி?
டீ போடு அவனுக்கு.
தூங்குறீங்களா? சரி சரி. தருணை பார்த்தீங்களா இல்லையா? தருண் வந்து சின்ன குட்டி இப்போ தான் எந்திரி. சரி ஓகே, போய் கிச்சனில் தான் நமக்கு வேலை. கிச்சனில் என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத காட்டுறேன். குட் morning சொல்லுப்பா. அவன் அழுகிறது தான் குட் morning. ஆ முட்டாயா? காலையில் முட்டாயா?
Tea, coffee.
முட்டாய் கேட்குறான்ப்பா. சரி சரி, தூங்கு, ஸ்கூலுக்கு போகும்போது வாங்கி தரேன். என்னப்பா உனக்கு என்ன வேணும்? ரசகுட்டி ஜட்டியா? சரி, அடுத்து கிச்சனில் போய் என்னென்ன வேலை நடக்குன்னு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, கழுவணும். அப்புறம் வந்து வாஷிங் மிஷினில் 3 நாளைக்கு ஒரு வாட்டி துணியை போட்டுருவேன். பாருங்க ஓடிக்கிட்டு இருக்கா. இதில் வந்து ஒரு டெக்னிக் இருக்குது வாஷிங் மிஷினில். நான் என்ன செய்வேன்னு கேட்டால், மொத்தம் 1.5 மணி நேரம் ஓடும், ஊற வைக்காமல் ஓடுனா. நான் என்ன செய்வேன், 3/4 மணி நேரம் ஓட விட்டு, அதாவது ஃபாஸ்ட்டாக வச்சுருவேன், 3/4 மணி நேரத்துக்கு ஓடுற மாதிரி. அதுக்கு என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருவேன். அதாவது 3/4 மணி நேரத்துக்கு ஓடுறதுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக ஆயிரும் பாருங்க. தண்ணி உள்ளே வரவும் அரை மணி நேரம் வந்து ஆஃப் பண்ணி ஊற வச்சுருவேன். ஃபுல்லாக மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவேன். இங்கே மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம்னா கரண்ட் வந்து வேஸ்ட் ஆகாது. அதே நம்ம இங்கே பவர் மட்டும் ஆஃப் பண்ணி வச்சோம்னா கரண்ட்டும் போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் தண்ணி வந்து ஃபுல்லாக உள்ளே இப்போ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டு சுற்றவும் அப்படியே அரை மணி நேரம் ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அதில் மெயின் சுவிட்சை போட்டு ஓட விட்டுருவேன். கரண்ட்டு செலவு மிச்சம். சுந்தர் பால் வேணும்னு கேட்டால் பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து ஆட்டுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் வந்து இட்லி ஊற்றணும், சட்னி அரைக்கணும். இதுதான் காலையில் வேலை. அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்புறது எல்லாத்தையும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஒருத்தனை ஆளை காணமேன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், தருண்மேஷ் காலையிலேயே இங்கே பார்த்தீங்களா இல்லையா, அவங்க அப்பா போனை தூக்கிட்டு வந்து ரூமுக்குள்ளே வந்து உக்காந்துக்கிறான். இதை கேட்க யாரும் இல்லையா? இங்கே பாருங்க, காலையிலே என்ன என்ன கேமு, என்னது சொல்லு,
எதுவும் இல்லை, வீடியோ தான் பார்க்குறேன்.
ஈட்டியேவா என்னமோ கேமு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க.
வீடியோ.
இப்படி இருந்தால் என்ன செய்யறது? இவர் யாருன்னு பார்க்குறீங்களா? இவர் தான் அவர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் முக்கிய புள்ளி தூங்கி கொண்டு இருக்கிறார். சின்னவரே, சின்னவர் வந்து காப்பி போட்டால் தான் எந்திரிப்பார், அது வரைக்கும் திருப்பிக்கிடுவார். சின்னவரே, பார்த்தீங்களா? ஹாய் சொல்லுப்பா. சரி, அவன் அழுவையா. காப்பி ஓட்டு கொடுக்க போகிறேன். காப்பின்னு சொன்னோடனே ஒரு ஆளுக்கு வேகமாக ஓடிடணும். என்ன அப்பாவுக்கு பால் வேண்டாமா? வேற யார் யாருக்கு வேணும்? உனக்கு மட்டும்தான் பால் கொடுக்கணுமா? உனக்கு அண்ணனுக்கு அண்ணனுக்கு வேண்டாமா? ஏப்பா பாவம் இல்லையா? அவனுக்கு யாருக்கும் பால் கொடுக்கக்கூடாது, அவன் மட்டும்தான் குடிக்கணுமா?
உனக்கு மட்டும்தான் காப்பி. இவ்வளோ காப்பி அரை லிட்டருக்கு தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கேன். கால் லிட்டருக்கு பாலை, அதாவது கால் லிட்டரு பாலை பாதி பால் ஊற்றி அதில் கால் லிட்டரு தண்ணியை ஊற்றி அரை லிட்டராக காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த அரை லிட்டரு குடிச்சிருவியா? அவனுக்கு யாருக்கும் எதுவுமே கொடுக்கக்கூடாது. பால், காப்பி, தீனி வாங்கினா கொடுக்கக்கூடாது. இவர் தான் எல்லாமே திங்கணும். ஏன்பா காப்பி குடிக்க வாங்க எல்லாரும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது மத்தியானமா சாயந்தரமானு தெரியல, எந்நேரமாக இருந்தாலும் காப்பி குடிக்க வாங்க. என்னப்பா கூப்பிடு கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு, வாங்க வாங்க சொல்லு. அவன் அப்பாவே அவங்க அண்ணனே கூப்பிட மாட்டான், உங்களை கூப்பிடுவானா? பார்க்குறத பார்த்தீங்களா இல்லையா? யார் இருக்கா போனுக்குள்ள? சுந்தர யார் பார்க்குறாங்க போன்ல? அப்பாவா? அப்பா பார்க்கலடா, உன்னை நிறைய பேர் பார்க்குறாங்க பேரு. சரி, அடுத்து இட்லி ஊற்றணும். டெய்லி காலையில் எனக்கு இதாங்க வேலை, இதுதான் ரொட்டீன். morning ரொட்டீன் போடுங்கன்னீங்க. எனக்கு வீடியோ எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, உட்கார முடியலையா, கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸ்டாண்டு பட்டறையில் கிடக்கு, இல்லாட்டி ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவேன். பார்த்தீங்களா இல்லையா இடையூறுகள், இதான் இடையூறுகள்ங்கிறது.
இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் டெய்லி நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இது ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.